மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவினுடைய எண்பத்தைந்து லட்சம் இளைஞர்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஆபத்தில் இருப்பதாக ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு வடை சுட்டார். அதில் ரொம்ப முக்கியமான வடை என்ன தெரியுமா? நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ரெண்டு கோடி பேருக்கு வருடந்தோறும் வேலை கொடுப்பேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இனி வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அந்த பிரச்சனையே வராது, ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலையை கொடுப்போம் அப்படின்னு வடை சுட்டுட்டு தான் மோடி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் ஆட்சி இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட பிறகு ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கின்றன. ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு, கல்வி பயின்று வெளியே வரக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலம், வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ராகுல் காந்தி சுட்டி காட்டியிருப்பது அப்படிங்கிறது, இப்போ நீட் நுழைவுத் தேர்வு, யூஜிசி நெட் தேர்வு, இப்படி வரிசையா ஒன்றிய மாநில அரசுகள் நடத்தி வரக்கூடிய தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வர்றதுனால எண்பத்தைந்து லட்சம் இந்தியாவினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஆபத்தில் இருப்பதாக அவர் சொல்கிறார். அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு தகவலை சொல்லியிருக்கார். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வினாத்தாள் கசிவு என்பது மாணவர் மற்றும் இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள மிக மோசமான சக்கரவியூகம். வினாத்தாள் கசிவால் நேர்மையாக படிக்கும் மாணவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு நிச்சயமற்ற நிலைமை ஏற்பட்டு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் மாணவர்களினுடைய கடின உழைப்பின் பலனையும் மிக மோசமான அளவில் பறித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நீட் தேர்வில் கடந்த வருடத்தில் எவ்வளவு பெரிய மோசடி நடந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுமே அதிர்ச்சிக்குள்ளானாங்க. ஏன்னா மோடியினுடைய ஆட்சியில் நீட் தேர்வில் நடந்த மோசடியை கண்டு உலகமே அஞ்சி நடுங்கியது. என்னப்பா இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசணும். சரி, அதுக்காக என்னன்னா ஒரு திருத்தம் கொண்டு வராரு. யாரு? மோடியும் ஆர்எஸ்எஸ் சேர்ந்து ஒரு திருத்தம் கொண்டு வருது. திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு இந்த வினாத்தாள் கசிவு அல்லது இந்த மோசடி குறைந்திருக்கிறதா அப்படின்னா இல்லை, இன்னும் அதிகமாக இருக்கிறது. மீண்டும் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுதானே இன்னைக்கு இந்திய அரசியலில் நடந்திருக்கக்கூடிய விஷயம். அப்போ மோடியும் ஆர்எஸ்எஸ் ஆட்சியும் இந்தியாவில் வந்ததற்கு பிறகு எவ்வளவு பெரிய அளவில் இளைஞர்களுடைய எதிர்காலத்தோடு இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போ நீட் தேர்வு அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்தாங்க. அதனால எத்தனை மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். நீட் தேர்வில் இருக்கக்கூடிய சமத்துவமின்மை இல்லையா, எவ்வளவு பெரிய ஆபத்து. முன்னாடி ஊழல், அதாவது கல்வியில் என்னன்னா சீட்டு வேணும், எம்பிபிஎஸ் சீட்டு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னா பணம் கொடுத்து வாய்ப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு மோடி வந்து ஊழலை, அதாவது பணம் கொடுத்து சீட்டு வாங்குறத சட்டபூர்வமாக மாற்றிருக்கிறார். அதுதான் நீட் இல்லையா? எத்தனை தனியார் நிறுவனங்கள் இல்லையா, பாடம் கற்றுக் கொடுக்க போகிறேன், நீட்டில் எளிமையாக கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறேன்னு நிறுவனங்களை ஆரம்பித்து அந்த அந்த நிறுவனங்களுடைய பணம் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு போயிருக்கு. ஆரம்பிச்சது பூரா பிஜேபி காரனாக இருக்கிறான் இல்லையா? இல்லை, இதெல்லாம் நடந்திருக்கு இல்லையா? அப்போ கல்வியில் இந்திய மக்களுடைய கல்வியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் மோடியும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களும் அப்படிங்கிறத ராகுல் காந்தி சொல்லாமல் சொல்லியிருக்கார். ஒன்றும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, நீங்கள் மொத்தத்திலேயே உங்களுக்கு தெரியுது, இளைஞர்களுடைய கல்வியில் கை வச்சிட்டோம்னா, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பில் கல் கை வச்சிட்டோம் அப்படின்னா சர்வசாதாரணமாக நம்ம நினைக்கிறத எல்லாத்தையும் இங்கே பண்ணி இளைஞர்களை வைத்து பண்ண முடியும். இன்றைக்கு ஒரு பக்கம் நீங்கள் போதைப் பொருட்கள் மிகப்பெரிய அளவில் பஞ்சாபிலிருந்து நீங்கள் ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் மிகப்பெரிய அளவில் அது அதிகமாக இளைஞர்கள் மத்தியில் புழங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம், செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு பக்கம். மறுபக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை இப்படிங்கிறது மூலமாக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தாய்மொழியை, ஒவ்வொரு மாநிலத்தில் தாய்மொழியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை, மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் மோடியும் சேர்ந்து இங்கே செஞ்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வினாத்தாள் கசிவுக்கெல்லாம் பின்னாடி இவர்களுடைய நிர்வாகமின்மை தானே காரணம். இவர்களால் சரியா செய்ய முடியும். குறிப்பாக நீங்கள் பாருங்களேன், வியாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இதே மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல், இதே மாதிரி வினாத்தாள் தொடர்பான ஒரு ஊழல் இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தொடர்பான நபர்கள் எல்லாம் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், மர்மமான முறையில் இறந்து போனார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அந்த வழக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியல. மீண்டும் பாஜக அந்த மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு இல்லையா? அவ கல்வியில திட்டமிட்டு குறிவைத்து இவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், சூத்திரன் கல்வி கற்றால் காதலத்தை ஈயத்தை ஊத்து, சூத்திரன் வேதத்தை பேசுறானா அவன் நாக்க வந்தாரு, இப்படிலாம் சொல்லப்பட்டிருப்பதாக பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இதை மீண்டும் இங்கே கொண்டு வருவதற்கான பல்வேறு திட்டங்களை இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களுடைய எதிர்காலமே மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இளைஞர்களுடைய எதிர்காலத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் பாஜக அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி நுட்பமாக சுட்டி காட்டியிருக்கிறார் இல்லையா? அவர் அவர் பல விஷயங்களை சுட்டி காட்டார். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி அவர் முக்கியமாக முன்வைத்த முக விஷயம் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இல்லையா? அது ஒரு சாதாரணமான விஷயமா? பிரதிநிதித்துவம் வேணும். இங்கே எல்லாருக்கும் சமத்துவத்தை நோக்கி நம்முடைய சமூகத்தை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்காக நடத்தணும் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் சொல்ற மாதிரி இந்த வினாத்தாள் மோசடியின் மூலமாக யார் அதிகமாக பாதிக்கப்பட போறாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும்? சர்வசாதாரணமாக பணம் இருக்கிறவன் பிஜேபிக்காரனுடைய உதவியால் இதை வாங்கிட்டு சர்வசாதாரணமாக எழுதிட்டு அவன் வந்துடுவான். வர்றவன் வேலைக்கு இருந்தால் நமக்கு தெரியும், இன்றைக்கி ரயில்வேல இதுல எல்லாம் நம்ம போயிட்டு இருக்கிறோம், அங்கெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? நிர்வாகம் அவ்வளோ மோசமாக இருக்குது, அவ்வளோ குளறுபடியாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. இப்போ எல்லாத்திற்கும் காரணம் யார்?
எல்லாத்திற்கும் காரணம் அப்படிங்கிறது மோடி ஆட்சி தான் என்பது சர்வசாதாரணம் முடிஞ்சிருக்கு. இதை வந்து பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.